வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம திருமூலர் திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடலை பார்ப்போமா? ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழ்ந்தால் அவன் உலக வாழ்வை சிறப்பாக வாழ முடியும் என்பதை அழகாக விளக்கியிருப்பார் தன்னுடைய திருமந்திர பாடலில். அந்த பாடல் இதோ உங்களுக்காக. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இறைவனை வழிபடுவதற்கு நம்மெல்லாம் என்ன நினச்சிருப்போம்? நிறைய படையல் போடணும், அல்லது வந்து நம்ம வந்து இறைவனை தேடி சென்று காடு மலையெல்லாம் தேடி சென்று நாம் வழிபட வேண்டும், வழிபட்டால்தான் அந்த இறையருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஆனால் முற்றும் உணர்ந்த, அதாவது கடவுளை முற்றும் உணர்ந்த திருமூலர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒரு அருகம்புல் அல்லது துளசி இலை அல்லது வில்வ இலை போட்டு இறைவனை வழிபட்டாலும் உனக்கு மோட்சம் கிடைக்கும், உனக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். அந்த மாதிரி உலகத்தில் வாழும் ஜீவராசிகளை நீ அன்புடன் அரவணைத்து சென்றால் உனக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதனாலதான் பசுவுக்கு ஒரு வாயுரை, உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை வந்து பல மகான்கள், அதாவது நம்முடைய வான்புகழ் வள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார், உண்ணும் பொழுது பக்கத்துல யார் இருந்தாலும் அவர்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இதுதான் நம்ம தமிழருடைய பண்பாடு. விருந்தோம்பல் என்பது நம்முடைய தமிழருடைய பண்பாடு. அதுதான் அந்த வான்புகழ் திருவள்ளுவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாட்டன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, விருந்தினர் புறத்தே இருந்து, அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்குன்ற விருந்தினர் வந்து வெளியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க, உனக்கு சாவை தடுக்கக்கூடிய அல்லது இறப்பை தடுக்கக்கூடிய அமிர்தம் என்ற மருந்தே கிடைப்பதாயினும் அதை அவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டும் என்பதை கூறுகிறார். அதனாலதான் திருமூலர் உண்ணும்போது ஒரு கைப்பிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாவருக்குமா பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது தினந்தோறும் தினந்தோறும் நம்ம வந்து நம்மளுடைய தமிழ் மொழியில அழகான வார்த்தைகள், அழகான சொற்கள் எல்லாம் இருக்கு இருக்கு. அந்த அழகான சொற்களை தேடி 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 நாம் உபயோகித்தால், அதாவது வந்து ஒருவருக்கு எதிர்மறையாக சொல்லாவிட்டால் நல்ல வார்த்தைகளா உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்க இந்த விஷயத்தை நாடி போறீங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமா வந்து அவர்கள் மனதிலும் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது அவர்கள் வெற்றியின் இலக்கை நோக்கி பயணிப்பார்கள், அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அதே போல் வந்து நம்ம மனசுக்குள்ளார இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே போயிடும். நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் திங்கிங்ஸ் இந்த மாதிரிலாம் போயிடும். அதனால தான் வந்து யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்தில் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி நம்மளும் வந்து இந்த திருமந்திர பாடலில் உள்ள வரிகளை மனப்பாடம் செய்து அந்த திருமந்திர பாடலுக்கு இணங்க நாம் வாழ்ந்தோமானால் நிச்சயமாக இந்த உலக வாழ்வில் சிறப்பாக வாழ்ந்து இறைவனுடைய அருளை பெறலாம். நன்றி, வணக்கம்.